siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே வித்யா என்னவோ அங்கே போகும்போதே முத்துவோட ஃபோனை அங்கே பாதியிலேயே விட்டுட்டு போயிடுறாங்க. ஆனால் ஃபோனை காணுன்னு தேடும்போது ரோஹிணி ஃபோன் பண்ண உடனே என்ன சொல்லன்னு தெரியாமல் ரோஹிணி கிட்ட போய் சொல்லிடுறாங்க. ஆமாம் ரோஹிணி, நீ சொன்ன மாதிரியே அந்த ஃபோனை கடலில் போட்டுட்டேன். இனி யாராலையும் அந்த ஃபோனை கண்டுபிடிக்க முடியாது. உனக்கு அந்த முத்துவோட ஃபோனால் எந்த பிரச்சனையும் வரப்போகிறதே இல்லை அப்படின்னு ரோஹிணி நம்புற மாதிரி போய் சொல்லிடுறாங்க வித்யா. இங்கே ரோஹிணி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பரவாயில்ல, அந்த முத்துவோட ஃபோன் வித்யா கிட்டே இருக்கிறதுனால மீனா அப்பப்போ எப்போனாலும் வித்யாவோட வீட்டுக்கு போய் அந்த ஃபோனை பார்த்துருவாங்களோ கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு தான் நினச்சேன். ஆனால் இனி அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை. நாம தான் முத்துவோட ஃபோனை எடுத்தோன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. முத்துவோட ஃபோன் தொலைஞ்சு போச்சுன்னு முத்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கண்டிப்பாக போலீஸால் முத்துவோட ஃபோனை தேடி கண்டுபிடிச்சி தர முடியாது. நாம் சொன்ன மாதிரி தான் வித்யா செஞ்சிட்டாலே இனி நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சந்தோஷமாக இருந்தாலும் இங்கே மனோஜோட கடையில் யாரோ கொண்டு வந்து வச்ச அந்த முட்டையால் அவங்க கடைக்கும் மனோஜுக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு ஜோசியரை பார்க்க போக அங்கே உடனே ஜோசியரும் இங்கே என்னெல்லாம் அவர் சொன்னாரோ அந்த பரிகாரத்தெல்லாம் மனோஜும் விஜயாவும் சேர்ந்து செஞ்சாதான் இந்த கடைக்கும் மனோஜுக்கும் பிரச்சனை வராதுன்னு சொல்ல போயிட்டு அந்த பரிகாரத்தெல்லாம் செய்யணும்னு முடிவெடுக்கிறாங்க இங்கே மனோஜ். இங்கே மீனா அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா மண்டபத்துலேயும் போயிட்டு ஏதாவது ஆர்டர் கிடைக்குமா, அந்த மண்டப டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்குமான்னு சொல்லி கேட்குறாங்க. ஏற்கனவே கேட்டவங்க வந்து பெரிய பெரிய கல்யாணத்துக்கு உண்டான ஆர்டர் இருக்குது, அதை செய்ய ஏற்கனவே ஆளும் இருக்காங்க அப்படின்னு சொன்னதால் மீனா வந்து மறுபடியும் எல்லா மண்டபத்துலேயும் போயிட்டு ஆர்டருக்காக கேட்குறாங்க. மீனாவுக்கு அதன் மூலமாக 2 சின்ன ஆர்டரும் கிடைக்குது. இதனால் மீனா ரொம்ப சந்தோஷமாக முத்துவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் நினச்ச மாதிரியே சின்ன சின்ன ஆர்டர் கிடச்சிருக்கு, இப்படியே ஆர்டர் கிடச்சா கூட ஓரளவு நம்ம சம்பாதிக்க முடியுங்கன்னு சொல்ல, பரவாயில்ல மீனா, சின்ன சின்ன ஆர்டர் எடுத்து நம்ம நல்லபடியாக செஞ்சு கொடுத்தா பெரிய ஆர்டர் நம்மளை தேடி வரும். மாதத்துக்கு ஒரு 2-3 ஆர்டர் வந்தாலே போதும், நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலாம். உனக்கு நான் உதவியாக இருக்கும்போது நீ எதுக்குமே கவலைப்படக்கூடாது. ஆமாம், நீ வேலையெல்லாம் முடிச்சிட்டியா, எப்போ வீட்டுக்கு வர அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க, சாப்பாடு வாங்கியிருக்கேன், பாட்டி தாத்தாவுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே நானும் வீட்டுக்கு வந்துடுறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இன்னொரு பக்கம் வித்யாவும் அங்கே ஆட்டோவில் ஏறும்போது தெரியாமல் முத்துவோட ஃபோனை கீழேயே போட்டுட்டு போனதால் அந்த ஃபோனை எடுத்த அந்த மீனாவுக்கு தெரிஞ்ச பாட்டியும் அந்த ஃபோனை எடுத்துகிட்டு போய் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே வித்யா வருவாங்க, இந்த ஃபோனை வாங்கிப்பாங்கன்னு நினச்சி பார்த்துட்ருக்காங்க. ஆனால் வித்யா வராததுனால அவங்க தாத்தா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, என்னங்க அந்த பொண்ணு ஃபோனை காணும்னு தேடி வருவாங்க, நம்ம இந்த ஃபோனை கொடுத்துடலான்னு பார்த்தா இந்த ஃபோனை தேடி யாருமே வரலையே, இந்த ஃபோனை வச்சு நாம் என்னங்க பண்ணுறது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே தாத்தா பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, ஃபோனை காணும்னு தெரிஞ்ச உடனே அந்த பொண்ணு கண்டிப்பாக தேடி வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை இருந்திருக்கும், ஃபோனையும் பார்த்துருக்க மாட்டாங்களா இருக்கும், இன்னும் கொஞ்ச நேரம் பார்ப்போமே, கண்டிப்பாக அந்த பொண்ணு ஃபோனுக்காக தேடி வரதாமா செய்யும். இந்த ஃபோனை வச்சு நம்ம யார்கிட்ட பேச போகிறோம், நம்ம பசங்க யாரும் நம்மக்கிட்ட பேசவும் மாட்டாங்க. அப்படி பசங்க நம்மளை நல்லா பார்த்துருந்தா நமக்கு ஏன் இந்த நிலமை? மீனாவும் முத்துவும் மட்டும்தான் அப்பப்போ வந்து பார்த்து நமக்கு தேவையானதெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க.
நமக்கு பசங்கன்னு இருந்தும் நமக்கு சொந்தம் இல்லாத மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபோனை பற்றி பேசுனது மட்டும் இல்லாமல் மீனா முத்துவை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் மீனா தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு பாட்டி தாத்தாவுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக அங்கே கிளம்பி போகிறாங்க. அப்போ பாட்டி வந்து சொல்கிறாங்க, பாருங்க நம்ம மீனா முத்துவை பற்றி பேசணும், மீனாவே நேரில் வந்துட்டாலே அப்படின்னு சொல்ல, என்ன பாட்டி என்னை பற்றி பேசிகிட்டு இருந்தீங்களான்னு கேட்க, ஆமாம்மா ஒரு பொண்ணு இன்றைக்கி காலையில் வந்தா போகிற அவசரத்தில் ஃபோனை கீழே போட்டுட்டு போயிட்டாமா, அதை எடுத்து வச்சுருந்தோம். ஃபோனை பற்றி பேசும்போது உங்கள் நல்ல மனசை பற்றியும் பேசிகிட்டு இருந்தோம், வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்ல, இந்தாங்க பாட்டி இவ்வளோ நேரமாகியும் நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, வேலை வேலைன்னு இருப்பீங்களே, உங்களுக்காக தான் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி மீனா பாட்டிக்கும் தாத்தாக்கும் வாங்கிட்டு போன சாப்பாடெல்லாம் எடுத்து பரிமாறுறாங்க. சாப்பாடெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இதை பார்த்த பாட்டி சொல்கிறாங்க, என்ன மீனா உன் வேலையெல்லாம் விட்டுட்டு தினமும் எங்களுக்காக சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறியே, எங்களுக்கு தான் பணம் கொடுத்துருக்கியேம்மா, அதை வச்சு நாங்கள் வாங்கி சாப்பிட்டுக்க மாட்டோமான்னு சொல்ல, எனக்கு பாட்டி தாத்தான்னு இருந்திருந்தா அவங்கள நான் அப்படியே விட்டுருப்பேனா என்ன, நீங்கள் எனக்கு பாட்டி தாத்தா தான், அதனால தான் உங்களுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் ஃபோன் இருக்கிறத பார்க்குறாங்க மீனா. அந்த ஃபோன் முத்துவோட ஃபோன் தான் அப்படின்னு மீனாவுக்கு சரியாக புரியவும் இல்லை தெரியவும் இல்லை. ஆனாலும் அந்த ஃபோனை பற்றி பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க மீனா. பாட்டி என்ன பாட்டி ஃபோனெல்லாம் வச்சுருக்கீங்கன்னு கேட்க உடனே பாட்டியும் சாப்பிட்டுக்கிட்டே சொல்கிறாங்க, அதாம்மா மீனா நான் சொன்னேனே ஒரு பொண்ணு வந்தது, போகும்போது தெரியாமல் ஃபோனை வேற கீழே போட்டுட்டு போயிடுச்சு, அந்த பொண்ணு ஃபோனை தேடி வருமா, அதனால தான் நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே தாத்தாவும் ஆமாம் ஆமாம் யாருடைய பொருள் மேலேயும் நம்ம ஆசைப்படக்கூடாது, தேடி வந்தால் கண்டிப்பாக இந்த ஃபோனை கொடுத்துடணும்ல மீனான்னு சொல்ல, ஆமாம் தாத்தா நம்ம சம்பாதிக்கிறது மட்டும்தான் நம்ம கையில் நிலச்சி இருக்கும், அடுத்தவங்க பொருள் மேலே ஆசைப்பட்டால் நமக்கு எதுவுமே நிலச்சி இருக்காது அப்படின்னு மீனா பேசிகிட்டு இருக்கும்போது மீனா சொல்கிறாங்க, பாட்டி அந்த ஃபோனை கொஞ்சம் தாங்கலேன், என் வீட்டுக்காரரோட ஃபோனும் இப்படியே தான் பாட்டி இருக்கும், இதே மாதிரி தான் இருக்கும், ஆனால் அவரோட ஃபோன் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி காணாமல் போயிடுச்சு, அதை தேடினோம் கிடைக்கவே இல்லை, அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், இப்போதைக்கு போலீஸ் அந்த ஃபோனை வந்து தேடி கொடுக்கவும் இல்லை பாட்டி, இதே மாதிரி ஃபோன் தான் என் வீட்டுக்காரரும் வச்சுருந்தாரு, இப்போ என் வீட்டுக்காரர் முத்துவுக்கு ஃபோனை காணும்னு உடனே நான் புதுசாக ஃபோன் வாங்கி கொடுத்துட்டேன், இந்த ஃபோனை கொஞ்சம் காமிக்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. எடுத்து பாருமா அப்படின்னு சொல்லி பாட்டியும் மீனா கிட்ட அந்த ஃபோனை கொடுக்குறாங்க. அங்கே ஃபோனை வாங்கி பார்த்த உடனே முதல்ல மீனா முத்துவோட ஃபோட்டோ அந்த ஃபோனில் இருக்குது. இதை பார்த்த உடனே மீனா ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இது என் வீட்டுக்காரரோட ஃபோன் மாதிரி இருக்கே, அவர் தானே என் ஃபோட்டோவையும் அவர் ஃபோட்டோவையும் ஒன்றா வச்சுருந்தாரு, அப்போ இது முத்துவோட ஃபோனா? ஆனால் ஏதோ ஒரு பொண்ணு தானே இந்த ஃபோனை வந்து இங்கே விட்டுட்டு போனதா இங்கே பாட்டியும் தாத்தாவும் சொன்னாங்க, ஒன்றுமே புரியலேன்னு சொல்லிட்டு உடனே முத்து சொல்கிறாங்க, பாட்டி இது என் வீட்டுக்காரரோட ஃபோன் தான் பாட்டி அப்படின்னு சொல்ல, என்னம்மா மீனா சொல்கிற, உங்கள் முத்துவோட ஃபோன் எப்படி அந்த பொண்ணு கைக்கு போச்சுப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி நீங்கள் நம்பலைன்னா வேணும்னா பாருங்களேன், நானும் உங்கள் பேரை முத்துவும் ஒன்றா எடுத்த ஃபோட்டோ எல்லாமே இதில் இருக்கும் அப்படின்னு ஃபோனை வந்து ஆன் பண்ணி அதில் இருக்க ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே வந்து பாட்டி தாத்தா கிட்ட காமிக்கிறாங்க.
உடனே பாட்டிக்கும் தாத்தாக்கும் தெரியுது, அப்போ முத்துவோட காணாமல் போன ஃபோன் இதுதான். அப்போ அந்த பொண்ணு கைக்கு எப்படி போயிருந்தது, அந்த பொண்ணு எதுக்காக முத்துவோட ஃபோனை இங்கே விட்டுட்டு போனாங்க, ஒன்றும் புரியலையேன்ற மாதிரி பாட்டியும் தாத்தாவும் யோசிக்கிறாங்க. மீனாவுக்கும் ஒன்றுமே புரியாமல் குழப்பத்தில் இருக்காங்க. இங்கே மீனா முத்துவோட ஃபோனில் என்னென்னலாம் இருந்துச்சுன்னு தெரிஞ்சதால் எல்லாத்தையுமே எடுத்து பார்க்குறாங்க. அதில் முத்து மீனா ஒன்றா இருக்கிற எல்லா ஃபோட்டோஸையுமே பார்த்து கண்கலங்கி போய் நிற்கிறாங்க மீனா. இங்கே என் வீட்டுக்காரரோட ஃபோனை யாரோ அப்போ வேணும்னு எடுத்திருக்காங்க. ஃபோனை வந்து அப்போ எதுக்காக இங்கே விட்டுட்டு போயிருக்காங்கன்னு தெரியல. எப்படியோ என் வீட்டுக்காரரோட ஃபோன் கிடச்சிருச்சு. இந்த ஃபோனில் இருந்த என் தம்பியோட வீடியோ வெளியில் வந்திருக்கு. அப்போ யாரோ வேணும்னே தானே இது எல்லாத்தையுமே செஞ்சுருக்காங்க அப்படின்னு மீனாவும் தெளிவாக புரிஞ்சுக்கிறாங்க. உடனே தாத்தா மீனா கிட்ட, மீனா உங்கள் காணாமல் போன ஃபோன் மறுபடியும் உங்ககிட்ட கிடைக்கிறதுக்காக தான் அந்த பொண்ணு இந்த ஃபோனை இங்கேயே விட்டுட்டு போயிருக்கு போலமா, இது முத்துவோட ஃபோன் தான், அதனால் நீயே எடுத்துகிட்டு போ, அந்த பொண்ணு வந்து கேட்டாலும் நான் சொல்லி அனுப்பிடுறேம்மா அப்படின்னு சொல்ல, இல்லை தாத்தா கண்டிப்பாக அந்த பொண்ணு வேணும்னே தான் ஃபோனை விட்டுட்டு போயிருக்கணும், யாரும் வந்து அதனால தான் இவ்வளோ நேரமாகியும் கேட்காம இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி மீனாவும் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே மீனாவுக்கு சந்தேகம் வருது, ஏதோ பொண்ணு தான் ஃபோனை விட்டுட்டு போனதாக பாட்டி சொல்கிறாங்க, அது யாராக இருக்கும், எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க. பாட்டி அந்த பொண்ணு எப்படி இருந்தாங்க அப்படின்னு கேட்க, நல்ல ஒசரமாக இருந்துச்சுமா, உன்ன மாதிரி தான் இருந்தது, ஆனால் அந்த பொண்ணு வந்து யார்கிட்டயோ ஃபோன் பேசிக்கிட்டே போச்சு, சரியாக என்ன ஏதுன்னு கூட விசாரிக்கல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே மீனா மறுபடியும் முத்துவோட ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. யாராவது ஃபோனை எடுத்திருந்தா ஒருவேளை அவங்கள பற்றின ஏதாவது ஒரு ஆதாரம் அந்த ஃபோனில் இருக்குமா அப்படின்னு சொல்லி மீனாக்கு என்ன பண்ணனே தெரியாமல் அந்த ஃபோனை எடுத்து உள்ளே இருக்கிற எல்லா ஃபோட்டோஸையுமே பார்க்குறாங்க. அதில் இங்கே மீனா முத்துவோட ஃபோட்டோவை பார்த்துட்டு இருந்த இங்கே வித்யாவும் அவங்க ஃபோட்டோவையும் அதில் சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. முத்துவோட ஃபோனில் அவங்களும் ஃபோட்டோவெல்லாம் எடுத்து எடுத்து சேவ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து மீனா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. மீனா பார்த்த உடனே இது நம்ம வித்யாவாச்சே, வித்யாவோட ஃபோட்டோ எப்படி இங்கே என் வீட்டுக்காரரோட ஃபோனில் வந்திருக்கும், அப்போ இந்த ஃபோனை எடுத்தது வித்யா தானா, வித்யா தான் தெரியாமல் இந்த ஃபோனை அப்போ விட்டுட்டு போயிருப்பாங்களோ, பாட்டி சொல்கிற பொண்ணு அப்போ வித்யா தான் போல அப்படின்ற உண்மையை இங்கே மீனா வந்து கண்டுபிடிக்கிறாங்க. வித்யா இப்படி செய்வாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. நான் உதவி வேணும்னு வித்யாவோட வீட்டுக்கு போனப்ப ரோஹிணியும் வித்யாவும் பேசிகிட்டு இருந்தாங்க. வித்யா கண்டிப்பாக தனியாக இந்த வேலையை செய்யணும்னு நினச்சிருக்க மாட்டாங்க. இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் பின்னாடி அப்போ ரோஹிணியும் இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் வித்யா உண்மையை சொன்னால் மட்டும்தான் ரோஹிணி இந்த ஃபோனை வந்து எடுத்தாங்களா இல்லையான்றதை நம்ம கண்டுபிடிக்க முடியும். முதல்ல வித்யா கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமாக இங்கே வந்து முத்துவோட ஃபோன் கிடைச்ச சந்தோஷம் இருந்தாலும் வித்யா மேலே வந்து மீனாவுக்கு ரொம்பவே கோவமாக இருக்குது. உடனே பாட்டி தாத்தா கிட்ட மீனா சொல்கிறாங்க, பாட்டி இந்த ஃபோன் எனக்கு கிடச்சிருச்சு, உங்களால் தான் பாட்டி கிடச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. என்னம்மா மீனா, முத்து தம்பிக்கிட்ட ஃபோனை நான் தான் எடுத்து கொடுத்தேன்னு சொல்லுமா அப்படின்னு சொல்ல, சரி பாட்டி, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, இந்த ஃபோனை எடுத்தது யாருன்ற உண்மையை நான் கண்டுபிடிக்கிறதுக்காக போகிறேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் பாட்டி தாத்தா கிட்ட பேசிட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே சவாரியெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த முத்துவும் என்ன இன்னும் மீனாவை காணும், பாட்டி தாத்தாவை பார்த்துட்டு உடனே வீட்டுக்கு வரேன்னு சொன்னால் மீனா வந்த உடனே சாப்பிடலான்னு பார்த்தா இன்னும் மீனா வரலையே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது அண்ணாமலையும் என்ன முத்து நீ வந்துட்ட இன்னும் மீனா வரலைன்னு கேட்க, அதுக்குடனே விஜயாவும் அந்த மீனா என்னங்க வேலை செய்யணும்னா வெளியில் போகிறா, அவள் சந்தோஷமாக வெளியில் அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும், தெரிஞ்சவங்கள போய் பார்க்கணும், எல்லாம் நல்லா பேசி சிரிச்சுட்டு அப்புறமா அவள் வீட்டுக்கு வரணும், வீட்டு வேலையை செய்யணும்னு மட்டும் இந்த மீனாவுக்கு தோணவே தோணாது, நம்ம எல்லாம் சாப்பிடாம இருப்போமே வந்து கொஞ்சம் பரிமாறணும், இதெல்லாம் நினைக்கிறவளா மீனா, வர வர வெளியில் போய் வேலை செய்கிற திமிரில் வீட்டு வேலையை பார்க்கறது இல்லைங்க அப்படின்னு விஜயா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குடனே முத்துவும், மா மீனா காலையிலேருந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு எல்லாரோட துணியவும் துவைச்சி காய வச்சு அயன் பண்ணி வச்சுட்டு வீட்டு வேலை அத்தனையும் செஞ்சுட்டு தானேம்மா வெளியில் வேலைக்கு போகிறா, இதை விட வேற என்ன செய்யணும், மீனாவும் இந்த வீட்டு மருமக தான், உங்கள் பணக்கார மருமக ரோஹிணி ஸ்ருதின்னு யாராவது ஒரு நாளாவது கிச்சனில் போய் ஏதாவது வேலை செஞ்சுருப்பாங்களா, இல்லை அப்பாவுக்கு தேவையானதை தான் சமைச்சு கொடுத்துருப்பாங்களா? ஆனால் அவங்கள பற்றி எதுவுமே சொல்லாமல் வீட்டு வேலையை நல்லா செய்கிற பொறுப்பாக இருக்கிற மீனாவை பற்றி மட்டும் ஏமா எப்போ பார்த்தாலும் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? வீட்டு வேலையை செஞ்சது மட்டும் இல்லாமல் மீனா அங்கே வந்து பெரிய பெரிய ஆர்டர்லாம் கிடைக்கணும், டெக்கரேஷன் ஆர்டர் கிடைச்சா அதன் மூலமாக வருமானம் வருமே அப்படின்னு சொல்லி பூ வியாபாரத்தையும் பார்த்துக்கிட்டு டெக்கரேஷன் ஆர்டரையும் வந்து நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிறா. இப்படி யாருமா வந்து செய்வா? கொஞ்சமாவது அவளோட அருமை பெருமை தெரிஞ்சு பேசுங்கம்மா. மீனா சமைச்சு வச்சுட்டு போயிருக்கா, வேணும்னா எடுத்து வச்சு சாப்பிடுங்க, அப்படி இல்லைன்னா அமைதியாக இருங்க. செஞ்சு வச்ச சாப்பாடை கையில் எடுத்து கொடுத்தாதான் நீங்கள் சாப்பிடுவீங்களா என்ன? மீனாக்கு வெளியில் நிறைய வேலை இருக்குது, அவள் ஏற்கனவே என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டாப்பா. ஆனால் அம்மா பாருங்க, மீனாவுக்கு உதவி செய்ய மட்டும் யாரும் வரமாட்டாங்க, ஆனால் மீனா செஞ்சு வச்ச சாப்பாடை கூட எடுத்து வச்சு சாப்பிட முடியலன்னு சொல்லும்போது தான் இவங்களெல்லாம் நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்ததுக்கப்புறமா நான் சாப்பிட்டுக்கிறேன்ப்பா அப்படின்னு ரூமுக்கு போயிடுறாரு முத்து. இங்கே வித்யா எப்படியோ முத்துவோட ஃபோன் இப்போ நம்மக்கிட்ட இல்லை, நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ரோஹிணி, நீ சொன்ன மாதிரியே அந்த முத்துவோட ஃபோன் இப்போ நம்மக்கிட்ட இல்லை, உனக்கும் எந்த பிரச்சனையும் வராது, எனக்கும் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்ல உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, நமக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்குது, ஏற்கனவே கடையில் யாரோ கொண்டு வந்து முட்டையை வச்சுட்டாங்க போல். உடனே இங்கே பயந்து போன இங்கே மனோஜும் அங்கே ஜோசியரை போய் பார்க்கணும், அவர் சொன்னதெல்லாம் செய்யணும்னுட்டு தேவையில்லாத பிரச்சனை பண்ணிகிட்ருக்காரு. நம்ம வேலையை பார்த்தா போதாதான்னு சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறாரு. யாராவது லெட்டர் அனுப்புனா பயப்படுறாரு. இப்படி யாராவது ஏதாவது நடந்துருச்சுன்னா உடனே எனக்கும் கடைக்கும் ஏதாவது ஆயிருமோன்னு இந்த மனோஜ் பயந்துக்கிட்டே இருக்க போய் தான் ஒவ்வொருத்தரும் மனோஜை வந்து பயப்பட வைக்கிறதுக்காகவே இப்படி செய்கிறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்காத மனோஜ் ஏன் தான் இப்படி நடந்துக்கிறாரோ புரியல அப்படின்னு சொல்லிட்டு கடையில் நடந்த எல்லாத்தையுமே இங்கே ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்ல உடனே வித்யா ரொம்பவே சிரிக்கிறாங்க.
என்ன ரோஹிணி இதெல்லாம்? மனோஜ் நிறைய படிச்சிருக்காரு, பிஸ்னஸை பற்றி அவருக்கு நிறையவே தெரியும். அப்படி இருக்கும்போது இப்படியெல்லாம் கூடவா வந்து நம்பிக்கை வச்சிருக்காரு? யாராவது இப்படியெல்லாம் செய்வாங்களா? இல்லை இப்படி தான் நடக்குமா? அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் யாராவது லெட்டர் அனுப்புனாலே உன் புருஷன் மனோஜ் ரொம்ப பயப்படுவார். இப்போ இதில் வேற ஜோசியர் இப்படி சொல்லிட்டாரா, அவ்வளவுதான் போ, மனோஜை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. மனோஜுக்கு பெரிய கடை இருக்குன்னு பொறுப்பாக நடந்துக்காம அடுத்தவங்க செய்கிறதையே நம்பிட்டு இருக்காரு பாரு அப்படின்னு வித்யா வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க ரோஹிணி கிட்ட பேசிக்கிட்டே. அந்த சமயம் ரொம்பவே கோவமா வித்யாவை பற்றின உண்மையை கண்டுபிடிச்ச மீனாவும் வித்யாவோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. வித்யா வந்து யார் அது வீட்டு வாசலில் நிற்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது அங்கே மீனா நீ இருக்கிறத பார்த்துட்டு, என்னாச்சு மீனா, மறுபடியும் என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? ஏதோ ஒரு ஆள் உங்கள் பின்னாடியே வந்ததா சொன்னீங்களே, அவன் மறுபடியும் வந்துட்டானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால தான் பயந்து எங்கள் வீட்டுக்கு வந்துட்டீங்களா மீனா அப்படின்னு கேட்குறாங்க வித்யா. அதுக்கு மீனாவும், இல்லை உங்ககிட்ட ஒரு முக்கியமான உண்மையை பற்றி தெரிஞ்சுக்கணும், உங்ககிட்ட பேசிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு மீனா ரொம்பவே கோவமாக பேசிட்டு இங்கே வந்து வித்யாவோட வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்குள்ளே போன இங்கே மீனா ரொம்பவே கோவமாக இருக்கிறத பார்த்துட்டு, என்னாச்சு மீனா, தண்ணி குடிக்கிறீங்களா, சாப்பிட்றீங்களா அப்படின்னு வித்யா கேட்கும்போது, போதும் வித்யா, எதுக்காக என்னை ஏமாத்துறீங்க, ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு மீனா கோவமாக கேட்குறாங்க. உடனே வித்யாவும், எதை பற்றி பேசுகிறீங்கன்னு ஒன்றுமே புரியல மீனா, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, கொஞ்சம் தெளிவாக தான் பேசுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே மீனாவும் தான் கிட்ட இருந்த முத்துவோட ஃபோனை கையில் எடுத்து இங்கே வித்யா முன்னாடி காமிக்கிறாங்க. இந்த ஃபோனை பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க, முத்துவோட ஃபோனாச்சே, இது எப்படி மீனா கிட்ட வந்ததுன்னு ஒன்றும் புரியாமல் இங்கே வித்யா திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஆனாலும் உண்மையை வந்து மீனா கிட்ட சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக, என்ன மீனா ஃபோன் எடுத்து காமிக்கிறீங்க, இந்த ஃபோன் யாருடைய ஃபோன், எதுக்கு என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு தெரியாத மாதிரியே வித்யா கேட்ட உடனே மீனா கோவத்தில் வித்யாவை பலார் பலார்னு வைக்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லி ஏமாத்தலான்னு பார்க்காதீங்க, இது என் வீட்டுக்காரர் முத்துவோட ஃபோன், இது காணோன்னு, இந்த ஃபோன் காணோன்னு நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், எல்லா இடத்துலையும் போய் தேடணும், அப்போல்லாம் எங்களுக்கு இந்த ஃபோன் கிடைக்கவே இல்லை, ஆனால் இந்த ஃபோன் எப்படி என்கிட்ட வந்துச்சுன்னு பார்க்குறீங்களா வித்யா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. உடனே வித்யாவும், அப்படியா முத்துவோட ஃபோன் காணுமா, எனக்கு தெரியவே தெரியாதேன்னு சொல்ல, முத்துவோட ஃபோனில் வித்யாவோட ஃபோட்டோலாம் இருக்கிறத எடுத்து வித்யா கிட்ட காமிச்சிட்டு, வித்யா இது முத்துவோட ஃபோன் தான், காணாமல் போன ஃபோனில் எப்படி உங்கள் ஃபோட்டோ வந்தது, நீங்கள் தானே அப்போ இந்த ஃபோனை எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்க இங்கே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு எந்த பதிலுமே பேச முடியாமல் நிற்கிறாங்க வித்யா. உடனே மீனாவும், நீங்கள் பதில் பேச மாட்டீங்க, உங்களை நான் சும்மா விட போகிறது கிடையாது அப்படின்னு வெளுத்து வாங்குறாங்க வித்யாவை. வேற வழி இல்லாமல் வித்யா அழுதுகிட்டே எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. மீனா என்னை விட்டுருங்க மீனா, நான் இந்த ஃபோனை வேணும்னு எடுக்கல, முத்துவோட ஃபோனை எடுத்து நான் என்ன செய்ய போகிறேன், ரோஹிணி தான் யாருக்கும் தெரியாமல் முத்துவோட ஃபோனை எடுத்தா, நீங்கள் எதை பற்றி கேட்கணுன்னாலும் உங்கள் வீட்டில் இருக்க ரோஹிணி கிட்ட போய் கேளுங்க, இந்த ஃபோனை உங்கள் வீட்டிலேயே வச்சா நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க, ரோஹிணியை பற்றி தெரிஞ்சிருன்றதுக்காக தான் இந்த ஃபோனை என்கிட்ட தான் கொடுத்து வச்சுருந்தா ரோஹிணி. இன்னைக்கு கூட நீங்கள் வந்து என் வீட்டுக்கு வந்தப்போ இந்த ஃபோனை தான் கையில் வச்சு உங்களையும்
முத்துவையும் தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஃபோட்டோவில் எவ்வளோ நல்லா இருக்கீங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன். அப்போவே நீங்கள் கண்டுபிடிப்பீங்கன்னு நினச்சேன். உங்களுக்கு இந்த உண்மையெல்லாம் தெரியக்கூடாதுன்னு ஃபோனை எங்கேயாவது போய் போட்டுடலான்னு போனேன். ஆனால் போகிற வழியிலேயே தெரியாமல் எங்கேயோ போட்டுட்டேன். அந்த ஃபோன் வேறு உங்களுக்கு கிடச்சிருச்சு. யார் கண்ணில் இந்த ஃபோன் படக்கூடாதுன்னு இத்தனை நாள் மறைச்சி வச்சுருந்தோமோ, நீங்களே பார்த்து இந்த ஃபோனை எடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையவும் இங்கே மீனா கிட்ட சொல்லிடுறாங்க. உடனே மீனா, அதெல்லாம் சரிதான், ரோஹிணி தான் இந்த ஃபோனை எடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்போ நான் எத்தனை முறை அவங்க வீட்டுக்கு வந்திருக்கேன், என்னை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும், ஃபோன் பண்ணியாவது சொல்லியிருக்கலாம்ல, ஏங்க இப்படி உண்மையை மறைச்சிங்க, இந்த ஃபோனை எதுக்காக ரோஹிணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே வித்யா கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க மீனா. உடனே வித்யாவும் ஃபோனை எடுத்தது ரோஹிணி, ஆனால் அவள் எதுக்காக எடுத்தான்ற உண்மைலாம் எனக்கு தெரியாது, வேணும்னா ரோஹிணி கிட்டேயே போய் இதை பற்றி கேளுங்க, ஏற்கனவே நீங்கள் பலார் பலார்னு வச்சு என்னை வெளுத்து வாங்கினதால தான் நான் பயந்துக்கிட்டே உண்மையை சொல்லிட்டேன், இதுக்கு மேலே எதுவுமே கேட்காதீங்க மீனா அப்படின்னு வித்யா ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே இங்கே மீனா நினைக்கிறாங்க, இந்த ரோஹிணியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க இந்த விஜயாத்தை, எப்போ பார்த்தாலும் ரோஹிணியை பெருமையாக பேசி என்னை எவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்க, ஆனால் நம்ம வீட்டில் இருக்க ரோஹிணி இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சுருக்காங்கன்ற உண்மை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சாதானே இந்த ரோஹிணியோட லட்சணம் என்னன்னு எல்லாருக்குமே தெரிய வரும் அப்படின்னு நினச்சிட்டு, வித்யா நான் இப்போ வீட்டுக்கு தான் போகிறேன், நீங்களும் கிளம்புங்க, என் கூடயே வந்து ரோஹிணி செஞ்ச எல்லா உண்மையவும் எங்கள் வீட்டில் நீங்கள் சொல்லணும், அப்படி நீங்கள் சொல்ல மாட்டேன்னு சொன்னீங்கன்னா ஃபோனை எடுத்தது நீங்கள் தானே, உங்கள் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி மீனா ரொம்ப கோவமாக கேட்கும்போது இங்கே என்ன சொல்லனே தெரியல. ரோஹிணி வேற ஏற்கனவே சொன்னான், இந்த ஃபோன் உன் வீட்டில் இருக்கக்கூடாது, மீனா கண்டிப்பாக உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்கன்னுட்டு. நான் தான் ரோஹிணி சொன்னதெல்லாம் கேட்காம ரோஹிணி சொன்ன மாதிரி இந்த ஃபோனை வேற எங்கேயும் போடாமல் இப்படியே எங் வழியிலேயே இந்த ஃபோனை வந்து விட போய் தான் இப்போ நான் வசமாக மாட்டிக்கிட்டேன். மீனா என்னடானா ரோஹிணியை பற்றின உண்மையை மீனா வீட்டில் வந்து சொல்ல சொல்கிறாங்க. இங்கே ரோஹிணி என்னெல்லாம் செய்ய போகிறாளோ தெரியலையே, ரோஹிணியை பொய் சொல்லி ஏமாத்தினதுக்கு ரோஹிணி கிட்ட வசமாக மாட்டிக்கிறது மட்டும் இல்லாமல் நான் ரோஹிணியை பற்றி சொல்லலைன்னா என் மேலேயே இந்த மீனா கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு வேற சொல்கிறாங்களே அப்படின்னு ரொம்பவே பயந்துடுறாங்க. இங்கே வித்யாவும். மீனா வித்யாவை கூட்டிகிட்டு விஜயாவோட வீட்டுக்கு வராங்க. இங்கே அண்ணாமலை மீனாவை பார்த்த உடனே, என்னம்மா மீனா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, வெளியில் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சாமா, வந்து முத்து உனக்காக காத்துட்ருக்கான், ரெண்டு பேரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, உடனே மீனா சொல்கிறாங்க, மாமா நான் வித்யாவை கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, வித்யாவா ரோஹிணியோட ஃப்ரெண்டாச்சே, எதுக்குமா நீ அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்ல, எல்லாத்துக்கும் உண்மை தெரியணுன்றதுக்காக தான் அப்படின்னு சொல்லி உடனே மீனாவும் வீட்டில் உள்ள எல்லாரையுமே அங்கே கூப்பிடுறாங்க. அண்ணாமலை விஜயாவை கூப்பிடுறாங்க. விஜயா கொஞ்சம் வெளியில வா, மீனா ஏதோ உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லணுமான்னு சொல்ல, விஜயா வெளியில வரும்போதே மீனாவை திட்டுறாங்க. வந்ததே வீட்டுக்கு இவ்வளோ நேரம் கழிச்சு வீட்டு வேலையை செய்யாமல் இவ என்னங்க உண்மையை சொல்ல போறா அப்படின்ற மாதிரி கேட்க, அதுக்குடனே மீனா, அத்தை கொஞ்சம் பொறுமையா இருங்க, உங்கள் மருமக ரோஹிணியை பற்றி உங்களுக்கு தெரிய வேண்டாமா அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே விஜயா, ரோஹிணியை பற்றி நீ சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, ஆமாம் ரோஹிணியோட ஃப்ரெண்டு தானே, இவ்வளோ எதுக்கு நீ கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏமா ரோஹிணி இங்கே வாமா, உன் ஃப்ரெண்டு வித்யா வந்திருக்காமா அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. விஜயா இப்படி சொன்னதை கேட்டு ரோஹிணி, வித்யா இதுக்கு இங்கே வந்தா, இப்போ தான் நான் ஃபோன்லலாம் பேசினேன், அது மட்டும் இல்லாமல் வித்யா என்னை பார்க்க வீட்டுக்கு வரதா என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு ரோஹிணி யோசனை பண்ணிக்கிட்டு வித்யாவை பார்க்குறாங்க.
வித்யா அழுதுகிட்டே இருக்காங்க. ரோஹிணியை பார்க்காம கீழே குனிஞ்சு அழுகுறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே ரோஹிணிக்கு ஒன்றுமே புரியல. மீனா கேட்குறாங்க, என்ன ரோஹிணி உங்கள் ஃப்ரெண்டை பார்த்து திரு திருன்னு முழிக்கிறீங்க, உங்களை பற்றின உண்மையை உங்கள் ஃப்ரெண்டே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல, என்னது வித்யா என்னை பற்றின உண்மையை சொல்லிட்டாளா, என்ன சொன்னான்னு தெரியலையே, ஒருவேளை ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கிறிஷ் தான் என்னுடைய பையன், எங்கள் அம்மாவும் கிறிஷும் இங்கே தான் இருக்காங்கன்ற உண்மையை எதுவும் மீனா கிட்ட சொல்லிட்டாளா, இல்லை எந்த உண்மையை மீனா கண்டுபிடிச்சி கேள்வி கேட்க போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோஹிணி. உடனே இங்கே வந்த முத்துவும், என்ன மீனா என்ன சொல்கிற, ஒன்றுமே புரியலன்னு சொல்ல, இந்தாங்க உங்களுடைய பழைய ஃபோன் கிடச்சிருச்சிங்கன்னு சொல்ல, ஆமாம் என் காணாமல் போன ஃபோன் தானே, எப்படி மீனா எங்கே கண்டுபிடிச்ச, யார் கொடுத்தாங்க அப்படின்னு இங்கே வந்து முத்து கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாரு. உடனே இங்கே மீனா சொல்கிறாங்க, நான் இன்னைக்கு பாட்டி தாத்தாவை பார்க்க போனேன், சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு இருந்தேன், பாட்டி தாங்க இந்த ஃபோனை வச்சுருந்தாங்க, உங்கள் ஃபோன் மாதிரி இருக்கேன்னு எடுத்து பார்த்தேன், ஆனால் அதில் வித்யாவோட ஃபோட்டோ இருந்தது, உங்கள் ஃபோனில் எப்படி வித்யா ஃபோட்டோ இருக்குமேனு எடுத்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரிய வந்தது, வித்யா பாட்டி தாத்தா கிட்ட போயிருக்காங்க, அவங்க ஆட்டோவில் ஏறும்போது தெரியாமல் இந்த ஃபோனை விட்டுட்டும் போயிருக்காங்க, பாட்டி தாத்தா தாங்க இந்த ஃபோனை எடுத்து வச்சுருந்தாங்க, அவங்க மூலமாக தான் இந்த ஃபோன் கிடச்சிது, உங்கள் பழைய ஃபோன் கிடச்சிருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட ஃபோனை கொடுக்குறாங்க. உடனே முத்துவும், ஆமாம் வித்யா கிட்ட எப்படி என் ஃபோன் போச்சு, அப்போ இந்த வித்யா தான் என் ஃபோனை எடுத்தாங்களா அப்படின்னு கேட்கும்போது வீட்டில் எல்லாருமே வித்யாவை பார்த்து முறைக்கிறாங்க. உடனே வித்யா, இல்லை இல்லை முத்து உங்கள் ஃபோனை நான் எடுக்கல முத்து, எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரோஹிணி தான் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் நம்மளை பார்த்து முறைக்கிறாங்க. நாம் எந்த தப்பும் செய்யலையே, முத்துவோட ஃபோனை யாரும் பாத்திரக்கூடாதுன்னு மறைச்சி வச்சது நான் தான், ஆனால் ஃபோனை எடுத்தது ரோஹிணி தானே, அப்போ நாம் எதுக்கு வந்து எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும், இவங்க வேற கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு பயந்துக்கிட்டே இருந்த இங்கே ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யா எல்லா உண்மையவும் சொல்லிடுறாங்க. உடனே அண்ணாமலை, என்னம்மா சொல்கிற, அப்போ முத்துவோட ஃபோனை எடுத்தது ரோஹிணியா அப்படின்னு கேட்க, ஆமாங்க உங்கள் வீட்டில் இருந்து தான் இந்த ஃபோனை ரோஹிணி எடுத்தா, ஆனால் எதுக்கு எடுத்தான்னா எனக்கு தெரியாது, அவள் ஃபோன் எடுத்த உடனே முத்துவோட ஃபோனை நான் தான் எடுத்தேன்ற உண்மை யாருக்கும் தெரியக்கூடாது, இந்த ஃபோனை கொஞ்ச நாள் நீ வச்சுக்க அப்படின்னு சொன்னா, நான் என் வீட்டில் மறைச்சி வச்சுருந்தேன், அவ்வளவுதான், வேற எதுவும் எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க. மீனா நான் கிளம்பட்டுமா, நான் தான் நீங்கள் சொன்ன மாதிரியே உண்மையை சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்கள் ஃப்ரெண்டு ரோஹிணி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு போங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. ரோஹிணிக்கு தெரியுது இங்கே வந்து மீனாக்கு உண்மை தெரிய போயிட்டு இங்கே என் ஃப்ரெண்டு வித்யாவாலேயே வசமாக மாட்டிக்கிட்டேன், இந்த வித்யா என்னையும் ஏமாத்திட்டாளே, நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு தான் சொன்னா, இந்த ஃபோன் வந்து மறுபடியும் யாருக்கும் கிடைக்காதுன்ற சந்தோஷத்தில் இருந்தேன், ஆனால் மீனா ஃபோனை கண்டுபிடிச்சி எடுத்துட்டாங்க, வசமாக மாட்டிக்கிட்டேன். இப்போ முத்துவும் மீனாவும் இந்த ஃபோனை எதுக்காக எடுத்தீங்க, அப்போ வீடியோ உங்கள் மூலமாக தான் வெளியில் வந்ததான்னு கேள்வி கேட்டால் சிட்டிக்கிட்ட நான் தான் ஃபோனை கொடுத்தேன்ற உண்மையும் தெரிஞ்சிரும், சிட்டிக்கிட்ட நான் கடன் வாங்கியிருக்கேன்ற உண்மையும் தெரிஞ்சிரும், பிஏ தினேஷை பற்றின உண்மையும் வெளியில் வந்துருமே, ஏதாவது சொல்லி சமாளிக்கணும், இல்லைனா இவங்க எல்லார்கிட்டையும் வசமாக மாட்டிப்பேன் அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. இங்கே உடனே விஜயா, என்னம்மா ரோஹிணி உன்னை நான் எவ்வளோ நம்பியிருந்தேன், அதுவும் இந்த முத்துவோட ஃபோனை போய் எடுத்திருக்க, மீனா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் நிற்கிற,
எனக்கு அவமானமாக இருக்குது. உன் ஃப்ரெண்டு நீ செஞ்ச எல்லா உண்மையும் சொல்லிட்டாளே, இப்பயாவது சொல்லு, முத்துவோட ஃபோனை எதுக்காக எடுத்த? ஆமாம், அந்த மீனாவோட தம்பி சத்யாவோட வீடியோ என்னவோ முத்துவோட ஃபோனில் இருந்ததா சொன்னாங்கல்ல, அப்போ அந்த வீடியோ நீ தான் வந்து எல்லாருக்கும் தெரியணும்னு சொல்லி உன்னால தான் வெளியில் வந்ததா அப்படின்னு சொல்லி விஜயாவும் சந்தேகத்தோட ரோஹிணியை கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ரோஹிணி நினைக்கிறாங்க, முத்து கேட்க வேண்டிய கேள்வியை விஜயாத்தை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அப்போ எல்லாருக்கும் என் மேலே சந்தேகம் வந்திருக்கும் போலே அப்படின்ற மாதிரி பதில் பேசாமல் நிற்கிறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, இதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு? முத்துவோட ஃபோனை ரோஹிணி எடுத்திருக்காங்கன்னா முத்துவும் மீனாவும் அவமானப்பட்டு நிற்கணும், மீனா குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு சொல்லி தானே ரோஹிணி இதெல்லாம் செஞ்சுருக்கிறதா நமக்கெல்லாம் புரியலையா என்ன? என்ன ரோஹிணி இப்படி செஞ்சுருக்கீங்க? இங்கே முத்து அந்த வீடியோவை பற்றின உண்மை வெளியில் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஆனால் நீங்கள் மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்காகவும் விஜயாத்தை இந்த ஒரு பிரச்சனையை பெருசாக்கி அவங்க வந்து மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், மீனா குடும்பத்தை அவமானப்படுத்துவாங்கன்னு தெரிஞ்சே இப்படிலாம் செஞ்சுருக்கீங்கல்ல அப்படின்னு ஸ்ருதி ஒரு பக்கம் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. உடனே அண்ணாமலை, ரோஹிணி நீ செஞ்சதெல்லாம் பெரிய தப்புமா, இங்கே ஏற்கனவே தான் ஃபோன் காணோன்னு இங்கே வந்து முத்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், இந்த ஃபோனை நீ தான் எடுத்திருக்கேன்னு நாங்களே போய் போலீஸ்கிட்ட சொன்னால் உன் நிலமை என்ன ஆகும்னு கொஞ்சமாக யோசனை பண்ணி பார்த்தியாமா? இப்படி நம்ம வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே பிரச்சனை செய்கிறதுக்காக முத்துவோட ஃபோனை எடுத்திருக்கியே, நீ எல்லாம் என்னம்மா மருமக? விஜயா மருமகளை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடின, பணம் தான் முக்கியம்னு நினச்சேன், ஆனால் நீ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த இந்த ரோஹிணி என்னெல்லாம் செஞ்சிருக்கான்னு பாரு, உன்னையே ஏமாத்திருக்கா. இப்படி வீட்டில் பிரச்சனையை செய்கிறதுக்காகவா இந்த ரோஹிணியை மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சியா? ஒரு பக்கம் மனோஜ் வீட்டில் பணம் நகைன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுறான், இன்னொரு பக்கம் மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப ரோஹிணி எவ்வளோ பெரிய திட்டம் போட்டுட்டு இருக்கா பாரு, இதெல்லாம் சரியே கிடையாது. நீ எப்போ பார்த்தாலும் இந்த ரோஹிணி தான் முக்கியம்னு நீ நினைக்கிறல்ல, அதனால தான் வீட்டில் என்ன பெரிய பிரச்சனை செஞ்சாலும் பரவாயில்லன்னுட்டு ரொம்பவே தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டு இருக்கா ரோஹிணி அப்படின்னு அண்ணாமலை ரோஹிணி கிட்ட கேள்வி கேட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே ரோஹிணி பதில் பேச முடியாமல் அவங்க ஃப்ரெண்டு வித்யாவை பார்த்து முறைக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரியே செஞ்சுருந்தா இந்த ஃபோன் வந்து மீனாக்கும் கிடச்சிருக்காது, நானும் இப்படி அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருந்திருக்காது, எல்லாத்துக்கும் காரணம் இந்த வித்யா தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே வித்யா இங்கே ரோஹிணியை பார்த்து, இந்த மீனா என்னை வெளுத்து வாங்கிட்டா, அது மட்டும் இல்லாமல் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க, வேற வழி இல்லாமல் தான் உன்னை பற்றின உண்மையை சொல்ல வேண்டியதாக போச்சு, சொல்ல வேண்டியதாயிருச்சு, வேற என்ன செய்யறது ரோஹிணி அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே ரோஹிணியை பார்க்குறாங்க. ஆனால் ரோஹிணி மீனாவால் எல்லாரும் முன்னாடி வசமாக மாட்டிக்கிறாங்க. முத்துவுக்கு தன்னுடைய பழைய ஃபோன் கிடைச்சாலும் ஃபோன் எடுத்தது ரோஹிணி தான் அப்படின்னு இங்கே வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சதால அண்ணாமலை மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தரும் இங்கே மீனாவுக்கு ரோஹிணி செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி ரோஹிணியை நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. ரோஹிணி அவமானப்பட்டு நிற்கிறாங்க. உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, அதான் உண்மை தெரிஞ்சு போச்சே, எல்லாத்துக்கும் காரணம் இந்த பார்லர் அம்மான்னுட்டு, இப்போவே நான் போலீஸ்கிட்ட போய் சொல்கிறேன், அப்போ தான் தெரியும் இந்த பார்லர் அம்மாவுக்கு நான் யாருன்னுட்டு அப்படின்னு முத்து கோவமாக இங்கே ரோஹிணி மேலே கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும்தான் ரோஹிணி இப்போ எந்த உண்மையும் சொல்லாமல் இருக்காங்க. ரோஹிணி எதுக்காக என் ஃபோனை எடுத்தாங்க? அப்போ உண்மையாகவே இந்த ரோஹிணி வந்து ரோஹிணியால் தான் இந்த சத்யாவை பற்றின வீடியோ எல்லாருக்கும் தெரிய வந்ததா அப்படின்ற உண்மையை கண்டுபிடிக்கணும். கண்டிப்பாக எந்த காரணமும் இல்லாமல் ரோஹிணி என் ஃபோனை எடுத்திருக்க மாட்டாங்க. உண்மை தெரியணும்னா ரோஹிணி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு முடிவெடுக்கிறாரு முத்து.